அன்பிற்கினிய வாக்காளர் பெருமக்களே, இன்றைக்கு ஒரு தேர்தல் திருவிழா இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேசத்தை யார் ஆள வேண்டும், இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் மக்கள் பிரதிநிதியாக யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 24ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த 24ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் சிந்திப்பதற்கான நேரம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதியிலே கடந்த முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் இவைகளெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்துவிட்டு எவற்றையெல்லாம் நிறைவு செய்திருக்கிறார்? இந்த தமிழகத்தை கடந்த 3 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வருகின்ற அதிமுக அரசாங்கம் தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது இந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எவையவை, அதில் எவைகளெல்லாம் மக்கள் நலத்திட்டங்களாக இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், இவைகளின் மூலம் இன்றைக்கு நம்முடைய வடசென்னை பாராளுமன்ற தொகுதி வளர்ச்சி பெற்றிருக்கிறதா, வளம் பெற்றிருக்கிறதா என்பதை சிந்தித்து உணர வேண்டிய நேரம் உங்களுக்கு இருக்கின்றது. அன்பிற்கினிய தோழர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதி இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வடசென்னை பாராளுமன்ற தொகுதியை போல் ஒரு மோசமான தொகுதியை எங்கும் பார்க்க முடியாது. இங்கு இருக்கக்கூடிய சாலைகளை பாருங்கள். குறுகலான குண்டும் குழியுமான சாலைகளாகத்தான் இன்றைக்கு நமது பகுதிகளிலே சாலைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. நமது பகுதிகளிலே கிடைக்கக்கூடிய குடிதண்ணீரை பாருங்கள். இன்றைக்கு வாரத்திற்கு 2 நாளோ அல்லது 3 நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த குடிதண்ணீர் சுத்தமான சுகாதாரமான குடிதண்ணீராக இன்றைக்கு நமது பகுதிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றதா? இந்த குடிதண்ணீரிலே சாக்கடை நீர் கலந்து வரும், இல்லை என்றால் பெட்ரோல் கலந்து வரக்கூடிய ஒரு மோசமான குடிதண்ணீரைத்தான் இன்றைக்கு நமது பகுதி மக்கள் குடித்து வருகிறார்கள் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு நமது பகுதிகளிலே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளுடைய நிலைகளை பாருங்கள். மருத்துவ சிகிச்சை பெற சென்றால் இன்றைக்கு புதிதான ஒரு நோயை உள்வாங்கிக் கொண்டு வரக்கூடிய அளவிற்குத்தான் நமது பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகள் எல்லாம் இருக்கின்றது. எலிகளும் பூனைகளும் செத்து கிடக்கக்கூடிய சுகாதாரமற்ற இடமாகத்தான் இன்றைக்கு நமது பகுதிகளில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் இருக்கின்றது. 24 மணி நேரமும் சிகிச்சை அளிக்கக்கூடிய இடங்களாக இன்றைக்கு அரசு மருத்துவமனைகள் இருக்கின்றதா? போதிய மருத்துவர்கள் இன்றைக்கு நமது அரசு மருத்துவமனைகளில் இருக்கின்றார்களா? ஏழை எளிய மக்கள் தேடிச் செல்கின்ற இந்த அரசு மருத்துவமனையிலே அடிப்படை சுகாதார வசதிகள் கூட இல்லாத ஒரு அவல நிலைதான் இன்றைக்கு அரசு மருத்துவமனை செயல்பாடு இருந்து கொண்டிருக்கின்றது. இதுபோலவே இன்றைக்கு வடசென்னையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை எடுத்து பாருங்கள்.
அரசு பள்ளிகளுடைய கட்டிடங்கள் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கின்றது. நமது வீட்டு குழந்தைகள் இன்றைக்கு அரசு பள்ளிக்கூடங்களிலே சேர்ப்பதற்கு அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. பாழடைந்த கட்டிடங்களால் அங்கு படிக்கின்ற மாணவர்களின் உயிருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்குத்தான் இன்றைக்கு அரசு பள்ளிக்கூடத்தினுடைய கட்டிடங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு வளமிக்க இருக்கக்கூடிய ஒரு பகுதியே வளமில்லாத ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு வடசென்னை பகுதி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் தோழர்களே. இன்றைக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதிகள் என்னானது? அம்மையார் இன்றைக்கு எல்லா தேர்தல் பிரச்சாரங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் மக்கள் நல திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம், மக்கள் நல திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று. எது மக்கள் நல திட்டம்? மக்களுக்கு இலவசமாக கிடைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு காசு கொடுத்து பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிவிட்டது இந்த அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வியை நீங்கள் பாருங்கள். ஒரு ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த ஒரு மாணவன் உயர்கல்வியை பெறக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறதா? இன்றைக்கு தனியார் முதலைகள் கல்வி நிலையங்களையும் தனியார் மயமாக்கி கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு ஸ்தாபகமாக இன்றைக்கு கல்வி நிலையத்தை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை சீர்படுத்த வேண்டிய அரசாங்கம், பள்ளிக்கூடங்களை, அரசு கல்லூரிகளை சீர்படுத்த வேண்டிய அரசாங்கம் இன்றைக்கு இதை கண்டுகொள்ளாததனுடைய விளைவு, நிர்பந்தத்தின் காரணமாக இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டில் உள்ள குழந்தைகளும் தனியார் பள்ளிகளை சென்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மாதம் முடிந்துவிட்டால் அடுத்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு பெற்றோரும் தனது பிள்ளைகளை சேர்ப்பதற்கு தனியார் பள்ளிக்கூடங்களில் வரிசைக்கு இரவு முழுவதும் விழித்து நிற்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு நமது பகுதிகளில் இருக்கிறதா இல்லையா? பல லட்சங்களை செலவிட்டு நுழைவு கட்டணம் செலுத்தி இன்றைக்கு பள்ளியிலே சேர்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு தனியார் பள்ளிக்கூடங்களில் இருக்கிறதா? அந்த நிலையை உருவாக்கிவிட்டது யார்? இந்த அரசாங்கம் தானே. அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி முறையாக கொடுக்காததனுடைய விளைவு இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த ஒரு மாணவன் உயர்கல்வியை பெற முடியாத ஒரு சூழலை உருவாக்கிவிட்டது. இன்றைக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு பகுதிக்கும் சுத்தமான சுகாதாரமான குடிதண்ணீர் என்பதே கேள்விக்குறியாகிவிட்டது. ஆனா சுத்தமான சுகாதாரமான குடிதண்ணீர் கொடுக்க வேண்டிய அரசாங்கம் இன்றைக்கு பாட்டில் 10 ரூபான்னு சொல்லி தண்ணீரை விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிவிட்டது. தமிழகத்திலே தண்ணீரை கொள்ளையடிக்கக்கூடிய, நமது வளங்களை திருடக்கூடிய இந்த தனியார் கம்பெனிகளுக்கு ஆதரவாகத்தான் இன்றைக்கு தமிழக அரசாங்கம், அதிமுக அரசாங்கம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்றால் இதுவா மக்கள் நல திட்டம்? மக்களுக்கு இலவசமாக கிடைக்க வேண்டிய குடிதண்ணீர் பாட்டில் 10 ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்களே, இதுவா மக்கள் நல திட்டம்? கேட்டா சொல்லுவாங்க, நாங்க ஆங்காங்கே அம்மா உணவகங்களை திறந்து வைத்திருக்கிறோம் என்று. அம்மா உணவகத்தில் என்ன நடக்குது? இட்லி 1 ரூபா, அந்த இட்லியை சாப்பிடும் போது விக்கிச்சுன்னா அதை குடிக்கிறதுக்கு தண்ணீர் 10 ரூபா கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு அவல நிலை இருக்கு. வயிறு சரியில்லாம கழிவறை சென்று நோக்கினால் அங்கு 3 ரூபா கொடுத்தா தான் கழிப்பிட வசதியை செய்ய முடியும். சரி, 3 ரூபா கொடுத்து அந்த கழிப்பிட வசதி செய்ய போனா அங்க சுத்தமா இருக்குதா? இன்றைக்கு கட்டண கழிப்பிட வசதிகள் எல்லாம் எவ்வாறு இருக்கின்றது? அங்கு உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு சுகாதாரமற்ற நிலையில் தான் இன்றைக்கு கட்டண கழிப்பிடங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் செய்ய வேண்டிய அரசாங்கம், இலவசமாக மக்களுக்கு செய்ய வேண்டிய அரசாங்கம் இன்றைக்கு காசு கொடுத்து செய்யக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்றது. நமது பகுதியில் உள்ள மருத்துவமனைகளை பாருங்கள். இன்றைக்கு எவ்வளவு பெரிய மருத்துவர்களுடைய பற்றாக்குறை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தை ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம் என்று. அன்பிற்கினிய மக்களே, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறவர்கள் யார்? தனியார் மருத்துவமனைகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இன்றைக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காப்பீட்டு திட்டத்துக்கு செலவழிக்கக்கூடிய தொகையினை ஏன் அரசு மருத்துவமனைக்கு செலவு செய்யக்கூடாது? ஏன் அரசு மருத்துவமனையை சீர் செய்யக்கூடாது? ஏன் அரசு மருத்துவமனையிலே போதிய மருத்துவர்களை ஏன் நியமிக்க கூடாது? இந்த தொகைக்கு செலவழிக்கக்கூடிய பல்லாயிரம் கோடி ரூபாயை செலவழிக்கக்கூடிய இந்த திட்டத்திற்கு அரசாங்கம் நடத்தக்கூடிய மருத்துவமனைகளில் அதில் குறைவான தொகையை செலவு செய்தாலே ஏழை எளிய மக்கள் போதிய மருத்துவ வசதிகள் பெறலாமே. ஆனால் அதையெல்லாம் செய்யாத இந்த அரசாங்கம் மருத்துவத்தை காசு கொடுத்து பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிவிட்டு தனியாருக்கு ஆதரவாக இன்றைக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இதுதான் மக்கள் நல திட்டமா? இதுதான் மக்கள் நல அரசாங்கமா? அன்பிற்கினிய தோழர்களை, நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதுதான் இன்றைக்கு தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிலை. கடந்த 5 ஆண்டு காலமாக இந்த பகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் இந்த பகுதிக்கு எதை செய்திருக்கிறார்? கடந்த தேர்தலின் போது வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் என்னானது? 6 நாட்களுக்கு ஒரு முறை இந்த பகுதிகளுக்கு நான் வந்து சென்று இந்த பகுதிகளில் உள்ள குறைகள் எல்லாம் தீர்ப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தாரே, 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது அவர் இந்த பகுதிக்கு வந்திருப்பாரா? 5 ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினருடைய பதவியை நிறைவு செய்துவிட்டு இன்றைக்கு இந்த தொகுதியிலே போட்டியிடுவதற்கு அச்சப்பட்டு இன்றைக்கு தென் சென்னையிலே போட்டியிடுகிறார் என்றால் என்ன காரணம்? இந்த 5 ஆண்டு காலம் அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இந்த பகுதியினுடைய மக்களுக்கு அடிப்படை தேவைகளாக எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாதனுடைய விளைவு இன்றைக்கு உங்களுக்கு பயந்து போய் இன்றைக்கு வேறொரு தொகுதியிலே நிற்கக்கூடிய அவரால் நிலை.
அன்பிற்கினிய தோழர்களை, நீங்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு கடந்த 10 முறையாக இந்த பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் தான் இந்த திமுகவை சார்ந்த உறுப்பினர்கள். நீங்கள் வடசென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று பார்த்தால் தெரியும் எந்த அளவுக்கு அவல நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த திமுகவில் இருந்து வெற்றி பெற்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பகுதிக்கு எதை செய்தார்கள்? உருப்படியாக பதவிகளை பெற்றுவிட்டு, அதிகாரங்களை பெற்றுவிட்டு இந்த மக்களுக்கு சேவை செய்யாமல் ஓடிவிட்டவர்கள் தான் திமுகவை சேர்ந்த உறுப்பினர்கள் என்பதை நீங்கள் மனதில் வைக்க வேண்டும் அன்பிற்கினிய தோழர்களே. அதுபோலத்தான் இன்றைக்கு அதிமுக அரசாங்கம் மக்கள் நல திட்டம் என்று மக்களை ஏமாற்றுகின்ற திட்டங்களை மக்களுக்கு சேவை செய்வதற்கு பதிலாக இன்றைக்கு பணம் கொடுத்து மக்கள் பயன்பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் அதிமுக அரசாங்கம். அதுபோல் இன்றைக்கு ஒரு மூணாவது ஒரு கூட்டணி இருக்குது, தள்ளாடி வருகின்ற ஒரு கூட்டணி. இன்றைக்கு அந்த கூட்டணியினுடைய தலைவர் இன்றைக்கு தொகுதிகளிலே பிரச்சாரம் செல்ல போனா அந்த தொகுதி மக்களுக்கெல்லாம் அன்றைக்கு ஒரு நகைச்சுவை விருந்தாக இன்றைக்கு அந்த தொகுதியினுடைய பிரச்சாரம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. படத்திலே கதாநாயகன் நடித்தவர் இன்றைக்கு ஒரு காமெடி பீஸ் போல இன்றைக்கு தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே பேசிக் கொண்டிருக்கின்றார். எங்கேயாவது இவர் தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து மக்கள் நலத்திட்டங்களை பற்றி பேசியிருக்கிறாரா? மக்கள் படும் இன்னல்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாரா? மக்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம் என்பதை இவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளாக எங்கேயாவது இவர் பேசியிருக்கிறாரா? இவர் போற கூட்டத்தில் எல்லாம் இவர் செய்தது என்ன தெரியுமா? மக்களை அமைதிப்படுத்துறதே இவருக்கு பெரிய வேலை. ஏன்னா இவரே சொல்லியிருக்கிறாரு, குடிச்சா தப்பா அப்படின்ட்டு. ஒரு தலைவரே குடிச்சா தப்பான்னு கேட்டா அந்த கட்சியில் உள்ள தொண்டர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? அப்படியாப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல கூட்டம் கூடுனா அந்த இடத்துல அமைதி இருக்குமா, இல்ல சலசலப்பு இருக்குமா? இன்றைக்கு அதை சரி செய்வதற்கே இன்றைக்கு அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு அதே கட்சியை சேர்ந்த வேட்பாளரும் இங்கு போட்டியிடுகின்றார். நீங்கள் சிந்திக்க வேண்டும் தோழர்களே, இந்த பகுதி மக்களுக்காக யார் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த பகுதியில் உள்ள பிரச்சனைகளை யார் போராடி வெற்றி பெறுவார்கள்? இந்த பகுதியினுடைய அடிப்படை தேவைகளை யார் நிறைவேற்றம் செய்வார்கள் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். 66 வருட சுதந்திர இந்தியாவில் இன்றைக்கு வடசென்னையில் இருக்கக்கூடிய பகுதியிலே குப்பை மேடாகவும் குடிதண்ணீரிலே சாக்கடை நீர் கலந்து வரக்கூடிய ஒரு மோசமான சுகாதாரமற்ற வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இதற்கு யார் காரணம்? இது நாள் வரை இந்த பாராளுமன்றத்தை தொகுதியிலே உறுப்பினராக இருந்தவர்கள் அவர்கள்தான் பொறுப்பு. இந்த தமிழகத்தை ஆட்சி செய்து வருகின்ற ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு. இவர்களுக்கெல்லாம் மக்களை பற்றியோ மக்கள் நலத்திட்டங்களை பற்றியோ மக்களுடைய பிரச்சனைகளை பற்றியோ இவர்கள் கவலைப்படுவதில்லை. இவர்கள் கவலைப்படுவதெல்லாம் பன்னாட்டு முதலைகளை பற்றியும் பன்னாட்டு கம்பெனிகளை பற்றியும் தான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய வழக்குகளை பற்றி மட்டுமே இவர்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார்களே தவிர இந்த மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி இவர்கள் என்றைக்குமே கவலைப்பட்டது கிடையாது. இதற்கு நேர் மாற்றமாகத்தான் Social Democratic Party of India SDPI கட்சி கடந்த 5 ஆண்டு காலமாக மக்களுடைய பிரச்சனைகளுக்காக மக்கள் சந்தித்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கையில் எடுத்து போராடி வருகின்றது.
மதுக்கடையுடைய பிரச்சனையா? இன்றைக்கு ஒவ்வொரு மதுக்கடைகள் முன்பும் மதுக்கடைகளை முற்றுகையிட்டு இன்றைக்கு வடசென்னை பகுதியில் மட்டும் 4 மதுக்கடைகளை எங்களது போராட்டத்தின் மூலம் நாங்கள் மூட வைத்திருக்கிறோம் என்றால் இது மக்களுக்கான போராட்டமா, அல்லது மக்களுக்கான போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம் என்று அதற்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய போராட்டம் மக்கள் போராட்டமா? இன்றைக்கு வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு மதுக்கடைகளை திறந்து வைத்துவிட்டு நமது வீட்டு பெண்கள் சுதந்திரமாக இன்றைக்கு சாலைகளிலே சென்று வர முடியாத ஒரு சூழலை இன்றைக்கு மதுக்கடைகளின் மூலம் ஏற்பட்டிருக்கின்றது. தமிழகத்திலே எல்லா துறைகளிலும் ஊழியர்கள் பற்றாக்குறை நீங்கள் பார்க்கலாம். அது எந்த துறை எடுத்தாலும் சரி, கல்வித்துறை ஆனாலும் சரி, காவல்துறை ஆனாலும் சரி, வருவாய்த்துறை ஆனாலும் சரி, எல்லா துறைகளிலும் ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. மக்களுடைய அடிப்படை தேவைகள் நிறைவேற்றம் செய்ய முடியாத பற்றாக்குறை இருந்து கொண்டிருக்கின்றது. குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்காத பற்றாக்குறை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இது எல்லாத்துக்கும் மாற்றமாக இன்றைக்கு பற்றாக்குறையே இல்லாத ஒரு துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அது எந்த துறை? டாஸ்மாக். டாஸ்மாக்ல ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கிறதா? டாஸ்மாக் கடையில வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் பற்றாக்குறை இருக்கிறதா? ஆக அதிலே மட்டும் உடனுக்குடன் கவனம் செலுத்தக்கூடிய இந்த அரசாங்கம் இன்னைக்கு மக்கள் பல்வேறு துறைகளிலே பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய துறைகளிலே ஏன் கவனம் செலுத்த மறுக்கிறது? அன்பிற்கினிய தோழர்களை, இந்த மதுக்கடைகளின் மூலம் எவ்வளவு பெரிய சமூக தீமைகள் இந்த மக்களுக்கு ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து Social Democratic Party of India இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே மதுக்கடை போராட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். எங்களுடைய கட்சியினுடைய அடிப்படை கொள்கையை, எங்களுடைய கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் சேருவதாக இருந்தால் கூட அவர் மது அருந்தாமல் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வரையறையாக வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்திலே, ஏன் இந்தியாவிலே இது போன்ற ஒரு சட்டத்தை வைத்து கட்சி நடத்தக்கூடிய ஏதாவது ஒரு கட்சியை உங்களால் சொல்ல? இன்றைக்கு மதுக்கடைக்காக, மதுவிற்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், நாங்கள் நடைபயணத்தை மேற்கொள்கிறோம் என்று ஒவ்வொரு பகுதியிலும் நடைபயணம் மேற்கொண்ட அந்த கட்சியை சார்ந்தவர்கள் மாநாடு நடத்தும் பொழுது அந்த மாநாடு நடந்து முடிந்தவுடன் பத்திரிகைகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த மாநாடு நடந்த இடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில எவ்வளவு விற்பனை நடந்தது என்று. ஆனால் அதே கட்சியை சேர்ந்தவர்கள் நாங்கள் மதுக்கடைக்கு எதிராக போராட்டத்தை நடத்துகிறோம் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தோழர்களே, இவைகளெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக இன்றைக்கு SDPI கட்சி கடந்த 5 ஆண்டு காலமாக மக்களிடையே பணியாற்றி கொண்டிருக்கின்றது. மக்களோடு மக்களாக நின்று நாங்கள் போராடி வருகின்றோம். ஏதோ தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து சந்தித்து செல்லக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளை போல் அல்ல SDPI கட்சி. மக்களுடைய பிரச்சனைகளுக்காக என்றென்றும் மக்களோடு நின்று சேவையாற்றக்கூடியவர்கள் தான் SDPI கட்சி. இன்றைக்கு இந்த கட்சியின் வேட்பாளர்களாகத்தான் என்னை இன்றைக்கு இந்த கட்சியின் சார்பாக இன்றைக்கு வடசென்னை பாராளுமன்ற தொகுதியிலே SDPI கட்சியை நிறுத்தி இருக்கின்றது. உங்களுக்கு பணியாற்றுவதற்காக அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற செய்து தருவோம் என்பதுதான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி. நாங்கள் கொடுக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி என்பது போலிகளோ கவர்ச்சிகரமானதோ அல்ல.
மக்களுக்கு எது அடிப்படை தேவையோ அந்த அடிப்படை தேவையை முதலில் நாங்கள் செய்து தருவோம். குடிநீர், சாலை வசதி, மருத்துவமனை, அரசு பள்ளிக்கூடங்களை முறையாக இயக்குதல், இது போன்ற அடிப்படை விஷயங்களில் எங்களுடைய முதல் பணி இருக்கும் என்பதைதான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள். இதை சொல்லிதான் இன்றைக்கு நாங்கள் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இது போன்ற வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை இதுவரைக்கும் யாராவது அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றியிருக்கிறார்களா என்பதை நீங்கள் சிந்தித்து வருகின்ற ஏப்ரல் 24ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்த பாராளுமன்ற தொகுதியில் SDPI கட்சியின் சார்பாக இருக்கக்கூடிய என்னை நீங்கள் ஆதரித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.